அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். வருகிற மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அட்சய திருதியை இல்லையா, அது பத்தின சிறப்பு பதிவு தான் இந்த பதிவு. அட்சயம் அப்படின்னா வளருதல்னு பொருள். அல்ல அல்ல குறையாமல் வளர்ந்து கொண்டே இருப்பதுதான் அட்சயம். சித்திரை மாதம் அமாவாசை முடிந்த பிறகு வரக்கூடிய திருதியை தான் அட்சய திருதியை. இந்த அட்சய திருதியைக்கு பல சிறப்புகள் உண்டு. குசேலர் கிருஷ்ணரை பார்க்க போனார் இல்லையா? வறுமையில் வாடிய குசேலர் கொஞ்சமா அவல் எடுத்துக்கிட்டு போனார். அந்த அவலை ஒரு துணியில கட்டி எடுத்துட்டு போனார்ல, அந்த துணி கூட அவர் வீட்டுல நல்லதா இல்லையா, எல்லாம் கிழிஞ்சு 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 இருந்துச்சு. கிழிஞ்ச துணியில அவலை கட்ட முடியுமா? முடியாது. கிழிஞ்சு கிழிஞ்சு இருந்த இடத்தையெல்லாம் முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு குசேலனுடைய மனைவி அவலை கொடுத்தனுப்பினாள். அதை பகவான் கிருஷ்ணர் சாப்பிட்டார். அதன் பிறகு குசேலனருடைய வீடு எப்படி மாறியது, அவனுடைய பொருளாதார நிலை எப்படி மாறியது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது நடந்த நாள் அட்சய திருதியை என்று சொல்லப்படுகிறது. பரசுராமர் அவதாரம் செய்த திருநாள் இந்த அட்சய திருதியை தான். வேதவியாசர் மகாபாரதத்தை சொல்ல சொல்ல விநாயக பெருமான் எழுதியது அட்சய திருதியை நாளில் தான். அந்த அட்சய திருதியை நாள்ல தான் விநாயகர் எழுத தொடங்குறார். வழக்கமா நம்ம என்ன சொல்லுவோம்னா, மகாபாரதத்தை எழுதியவர் வியாசர்னு சொல்லுவோம். வியாசர் எழுதல, எழுதியவர் விநாயக பெருமான். வியாசர் அதை சொன்னார். குபேரன் தான் இழந்த செல்வங்கள் அனைத்தையும் திரும்ப பெற்ற நாள் இந்த அட்சய திருதியை. இப்படி அட்சய திருதியைக்கு பல சிறப்புகள் உண்டு. இந்த நாள்ல நாம என்ன காரியம் பண்ணாலும் அது பல மடங்கு பெருகும் என்பதால் தான் மக்கள் காலப்போக்குல அட்சய திருதியை அப்படின்னாவே அது தங்கம் வாங்குறதுக்கான நாள் அப்படின்னு மாத்திட்டாங்க. தங்கம் மட்டும்தான் வாங்கணுமா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. நீங்க ஏதாவது ஒரு புது செயலை தொடங்குறதையும் நீங்க அட்சய திருதியை அன்னைக்கு பண்ணலாம். புதுசா ஒரு பிரான்ச் தொடங்குறோம், புதுசா ஒரு பிசினஸ் தொடங்குறோம், புதுசா நாங்க இன்வெஸ்ட் பண்ணி ஒரு காரியம் தொடங்குறோம், இந்த மாதிரி தொழில் ரீதியாக நீங்க புதுசா ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு அட்சய திருதியை நாளில் தாராளமாக செய்யலாம். பணம் இருந்ததுன்னா போய் தங்கம் வாங்குங்க. ஆனா சில பேரு கடன் வாங்கி தங்கம் வாங்குவாங்க. அட்சய திருதியை வந்துருச்சு, கண்டிப்பா நம்ம தங்கம் வாங்கணும், ஆனா பணம் இல்லையேன்னு யாருக்கிட்டையாவது கடன் வாங்கி தங்கம் வாங்குறவங்களையும் நான் பார்த்திருக்கேன். அட்சய திருதியை அன்னைக்கு நாம என்ன பண்ணாலும் அது பல மடங்கு பெருகும் இல்லையா? இப்ப நீங்க கடன் வாங்கி நகை வாங்குனீங்கன்னா கடன் பெருகும், அதை மனசுல வச்சுக்கோங்க. அதே மாதிரி கணவர்கிட்ட சண்டை போட்டு தங்க நகை வாங்கணும்னு நினைக்காதீங்க. சண்டை போட்டா வீட்டுல சண்டை வளர்ந்து கொண்டே இருக்கும். சரி, பணம் இருக்கிறவங்க தங்கம் வாங்கலாம். பணம் இல்லை தங்கம் வாங்குற அளவுக்கு என்ன பண்ணலாம்? முக்கியமாக நீங்கள் அட்சய திருதியை அன்றைக்கு வாங்க வேண்டிய பொருட்கள் இரண்டு.
ஒன்று கல்வுப்பு, இன்னொன்று மஞ்சள் தூள். அதே மாதிரி அட்சய திருதி அன்றைக்கு கண்டிப்பாக யாருக்காவது தானம் செய்ய வேண்டும். அன்னதானம் பண்ணலாம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னா அவ்வை. நீங்க சாப்பாடு கொடுத்தா சாப்பாடு மட்டும் கொடுக்கல, உயிரையே கொடுக்கறீங்க. ஒருத்தருக்கு உயிர் கொடுக்கறீங்க. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடினார் திருமூலர். அருணகிரியார் ரொம்ப அழகா சொன்னார், வையிர் கதிர் வடி வேலோனை வணங்கி நொய்யிர் பிளவளவேனும் பகிர்மின்கள்னர். நொய்யரிசி இருக்குல்ல, அதை பிளந்தா எவ்வளவு சின்னதா ஒரு அரிசி வரும், அதையாவது தானம் பண்ணி பழகுங்கனர். அன்னதானம் பண்ணலாம், வஸ்திர தானம் பண்ணலாம். யாராவது ஏழைகளுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு நல்ல ஆடை வாங்கி கொடுங்க. பல மடங்கு புண்ணியத்தை அது நிச்சயமாக கொடுக்கும். குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கு தேவையான புத்தகங்கள், நோட்டு, பேனா, பென்சில் இந்த மாதிரியும் நீங்க வாங்கி கொடுக்கலாம். அப்ப அட்சய திருதியை அன்றைக்கு பணம் இருந்தா தங்கம் வாங்குங்க, பணம் இல்லைன்னா கவலைப்பட தேவையில்லை. நீங்க தங்க நகையே வாங்கினாலும் கண்டிப்பாக அன்றைக்கு கல்வுப்பு மஞ்சத்தூள் வாங்குங்க. யாருக்காவது ஏதாவது தானம் பண்ணுங்க, முக்கியமா அன்னதானம் பண்ணுங்க. வீட்டுல எப்பவும் போல பூஜை செய்வோம் இல்லையா, அதே மாதிரி முடிஞ்சதுன்னா ஒரு கலசம் வச்சு செல்வத்துக்கு அதிபதி யாரு? மகாலட்சுமி தாயார். அட்சய திருதியை அப்படின்றதே செல்வம் சேருவதற்கான நாள் இல்லையா, செல்வம் பெருக வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய வழிபாடு. அப்ப மகாலட்சுமி தாயார், லக்ஷ்மி நாராயணர், லக்ஷ்மி குபேரர் இவங்களுடைய படத்துக்கு சந்தனம் குங்குமம் வச்சு வழக்கமா நம்ம எப்படி பூஜை பண்ணுவோமோ அதே மாதிரி தீப தூபம் காட்டி நெய்வேத்தியம் வச்சு பூஜை பண்ணுங்க. நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நாங்க இப்ப என்ன நிலைமையில இருக்கிறோமோ இதை விட ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், ஒரு மிகப்பெரிய உயர்வு எங்களுக்கு கிடைக்கணும்னு நீங்க அன்னைக்கு வேண்டிக்கோங்க. இந்த வருஷம் வரக்கூடிய அட்சய திருதியைக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. என்ன தெரியுமா? அன்றைக்குத்தான் மங்கையர்க்கரசி நாயனாரினுடைய குரு பூஜை. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் பெண் நாயன்மார்களும் இருக்கிறார்கள். திலகவதியார், மங்கையர்க்கரசியார், காரைக்கல்லம்மையார். இப்படி சித்திரை மாதம் ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாள் தான் மங்கையர்க்கரசியாரின் குரு பூஜை நடக்கக்கூடிய நாள். மங்கையர்க்கரசியாருக்கு என்ன சிறப்பு? மதுரையில் சைவம் தழைத்தோங்க மிக முக்கியமான காரணம் மங்கையர்க்கரசியார் தான். கூன் பாண்டியனுடைய மனைவி. கூன் பாண்டியன் சைவ சமயத்திலிருந்து விலகி இருந்தார். மங்கையர்க்கரசியாருக்கு ரொம்ப வருத்தம். ஒரு அரசனே சிவனை கும்பிடலைனா, ஒரு அரசனே விபூதி வைக்கலனா மக்களும் இப்படிதானே இருப்பாங்க அப்படின்னு மங்கையர்க்கரசியாருக்கு ஒரே வருத்தம். கூன் பாண்டியன் கிட்ட என்ன முக்கியமான குணம் இருந்தது தெரியுமா? கண்டு முட்டு கேட்டு முட்டு. அது என்ன கண்டு முட்டு கேட்டு முட்டு? யாராவது சிவனடியார்களை பார்த்துட்டா, யாராவது விபூதி வைத்த நபர்களை பார்த்துட்டா, ஐயையோ எனக்கு தோஷம் வந்துருச்சே, பாவம் வந்துருச்சேன்னு நினைப்பான். அதுக்கு பேர் கண்டு முட்டு, பார்த்ததால் வந்த தோஷம்.
யாராவது சிவாய நமன்னு சொல்றத கேட்டுட்டா, யாராவது விபூதி திருநீருன்னு சொல்றத கேட்டுட்டா, யாராவது சிவனடியார்கள் பத்தி ஏதாவது சொன்னதை கேட்டுட்டா, கேட்டதுனால எனக்கு தோஷம் வந்துருச்சே நினைப்பான். அதுக்கு பேரு கேட்டு முட்டு. இப்படி ஒருத்தனுக்கு மனைவியாக இருந்தார் மங்கையர்க்கரசியார். அவர் மிக சிறந்த சிவபக்தை, எந்நேரமும் சிவபெருமானை மனதிலே நினைத்து தியானித்துக் கொண்டே இருப்பவர். கணவருக்கு தான் விபூதி வச்சா பிடிக்காது, கண்டு முட்டாச்சே. அதனால என்ன பண்ணுவார் தெரியுமா? சந்தனத்துல விபூதியை குழைச்சு நெஞ்சிலே பூசிக்கொள்வாராம் மங்கையர்க்கரசியார். தன்னுடைய கணவன் கூன் பாண்டியனை சைவ சமயத்திற்கு மீண்டும் அழைத்து வர வேண்டும் என்று விருப்பம் கொண்டு அமைச்சர் குலச்சிறையாரை ஞானசம்பந்த பெருமான் கிட்ட அனுப்புறார். ஞானசம்பந்த பெருமான் மதுரைக்கு வருகிறார். அதன் பிறகு கூன் பாண்டியனுக்கு வெப்பு நோய் வருகிறது. அதை ஞானசம்பந்த பெருமான் தீர்த்து வைக்கிறார். இதெல்லாம் நமக்கு தெரிந்த கதைதான். கூன் பாண்டியனாக இருந்தவன் நின்ற சீர் நெடுமாறனாக மாறுகிறான். காரணம் யாரு? மங்கையர்க்கரசியார். அன்றைக்கு அவர் எடுத்த முயற்சி தான் ஒரு நல்ல மனைவியாக, ஒரு நல்ல பட்டத்தரசியாக மங்கையர்க்கரசியார் எடுத்த முயற்சி தான் இன்றைக்கு வரைக்கும் மதுரையில் சைவம் தழைத்தோங்க மிக முக்கியமான காரணம். அவருடைய குரு பூஜை நாளில் நாம் எல்லோரும் அவரை கண்டிப்பாக நினைக்க வேண்டும். ரொம்ப அழகா ஞானசம்பந்த பெருமான் மங்கையர்க்கரசியாரை பத்தி பாடினார். மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை. வளவன் அப்படின்னாவே அது சோழ மன்னனை குறிக்கக்கூடியது. சோழ மன்னனுக்கு மகளாக பிறந்துதான் மங்கையர்க்கரசியார் பாண்டிய மன்னனை திருமணம் செய்து கொண்டார். மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரி வளை கை மட மாணி. மாணி என்பதுதான் அவருடைய இயற்பெயர். ரொம்ப அழகா ஞானசம்பந்த பெருமான் பாடுறார். மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளை கைமட மாணி பங்கைய செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கு அழல் உருவன் பூதநாயகன் நாள் வேதமும் பொருட்களும் அருளி அங்கையர்கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாய் ஆவதும் இதுவே. மதுரையினுடைய சிறப்பை பாடுகிற போது மங்கையர்க்கரசியாரை மிக உயர்வாக பாடுகிறார் ஞானசம்பந்த பெருமான். மங்கையர்க்கரசியார் தான் மதுரையில் சைவம் செழித்து வளர்வதற்கு, தழைத்து வளர்வதற்கு மிக முக்கியமான காரணம். அவருடைய குரு பூஜையும் அட்சய திருதியை நாளில் சேர்ந்து வருவதால் அன்றைக்கு நாம் மங்கையர்க்கரசியாரையும் நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அட்சய திருதியை அன்றைக்கு தங்கம் வாங்குங்க, நல்ல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கோங்க, தானம் பண்ணுங்க. முக்கியமா மங்கையர்க்கரசியாரையும் மனதிலே நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த அட்சய திருதியை உங்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய செல்வ வளத்தை தர வேண்டும் என்று நானும் பிரார்த்தனை செய்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.